Sindhu Bhairavi new promo. மகா வந்து ரொம்பவே கோவப்படுறாங்க. ஏன்னா சிந்து மேலே எந்த ஒரு தப்பும் இல்லை அப்படின்ட்டு சிவாங்க சொல்லிட்டு பஞ்சாயத்துமே நல்லபடியாக முடிச்சு வீட்டுக்குமே கூட்டிகிட்டு வராங்க. அதுக்கு மகா கிட்ட என்ன சொல்லுவாங்கன்னா, இங்கே பாரு மகா, சிந்து எந்த ஒரு தப்பு பண்ணிட்டு பல முறை நான் சொல்லிட்டேன், எனக்கு கேட்கல, தேவையில்லாமல் பண்ணிட்டு இருந்தானே, இப்போ பார்த்தியா அப்படின்ற மாதிரி வந்து அன்னபூரணி சொல்லிட்டு இருக்காங்க. அக்கா இன்னைக்கு கூட பஞ்சாயத்தில் வந்து சிவா உண்மையை சொல்லலை, அவன் போய் தான் சொல்லியிருக்கான்றாங்க. நீங்கள் எல்லாம் தான் அதை நம்பிட்டு இருக்கீங்க, என் பிள்ளைய பற்றி எனக்கு தெரியாதான்றாங்க. என்ன அப்போ நீ பெத்தவன் நான் வளர்த்து வந்ததை குத்தி காமிக்கிறியா மகா, நான் அப்படி சொல்ல விரும்பலக்கான்றாங்க. சிவாவுடைய ஆசைகளையும் சரி அவங்களுடைய கனவுகளையுமே சரி நீங்கள் சரியாகவே புரிஞ்சுக்கலக்கான்றாங்க. நீங்கள் மேலும் மேலும் அவனை ரொம்ப கஷ்டப்படுத்திட்டு காயப்படுத்திட்டு இருக்கீங்க. ஆனால் ஏன் நீங்கள் இப்படி இருக்கீங்கன்னு புரியவே மாட்டேங்குதுக்கான்றாங்க. அவனுக்கு என்ன பண்ணிட்டான் சொல்லுங்கக்கா, உங்களோட விஷயத்துக்கு கட்டுப்பட்டு தானே ஒவ்வொரு விஷயமும் பண்ணிட்டு இருக்கான். அப்படி இருக்கும்போது அவனை இந்த அளவுக்கு காயப்படுத்தி அவனை நோகடிக்கிறீங்கக்கா, இது எவ்வளோ பெரிய தப்பு தெரியுமா அப்படின்ட்டு எல்லாம் சொல்கிறாங்க. இப்போ கூட சிவா பஞ்சாயத்தில் உண்மையை சொல்லியிருப்பான்னு நீங்கள் நினச்சிட்டு இருக்கீங்க. ஆனால் சிவா உண்மையே சொல்லல. இன்னைக்கு தெரியலன்னா என்ன, என்னைக்காச்சும் ஒரு நாள் அந்த சிந்துவுடைய உண்மையான சுயரூபங்கள் உங்களுக்கு தெரிய வரும்ன்றாங்க. ஆனால் இன்னைக்கு நாங்கள் தோற்று போனதாவே நினச்சிக்கிறேன்னு சொல்லிட்டு கோவமாக மகா அங்கேருந்து போகிறாங்க. சிந்து ரொம்ப எமோஷ்னலாக ஃபீல் பண்ணாங்க. சிந்து மகா பேசுறதை நீ கவலைப்படாத, அந்த சிநேகமும் இப்படியெல்லாம் பஞ்சாயத்து வரைக்கும் கூட்டிகிட்டு வந்துட்டா, அதையும் நீ நினச்சி ஃபீல் பண்ணாத. ஏன்னா எனக்கு தெரியும் நீ எந்த ஒரு தப்பு பண்ணலான்ட்டு. இன்னைக்கு சிவாவே அவன் வாயால் சொல்லிட்டான், யார் என்ன சொன்னா என்ன இனி நான் நம்ப போகிறதில்ல, நீ எப்படிப்பட்டவன் எனக்கு தெரியும் அப்படின்ட்டு சிந்துவை ரொம்பவே சப்போர்ட் பண்ணி பேசிட்டு இருக்காங்க. சிந்து அத்தை நீங்கள் இவ்வளோ என்ன ஏற்றி வச்சு பேசிட்டு இருக்கீங்க, ஆனால் அதுக்கு தகுதியானவங்களே நான் இல்லை அப்படின்ட்டு ஃபீல் பண்ணுறாங்க. அதோட இந்த ப்ரமோ முடிச்சிருக்காங்க.